ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம Kalai's Kitchen-இல் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி கடையல் தான். சிம்பிளாக சீக்கிரமாக வித்தியாசமாகவும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை எல்லாமுக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறேன். மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. ஆயில் காயிட்டுன்னு இதில் வந்து கடுகு பொரியட்டுன்னு இதில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். இப்போ எண்ணெயில் பொரியட்டுன்னு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நீங்கள் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. நான் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி இடிகளில் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். இப்போ வந்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி, இது வந்து நாலு பேர்த்துக்கு அளவு சரியாக இருக்கும். நாலுலேருந்து அஞ்சு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இதை வந்து மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள், நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நான் வந்து மிளகாய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பேஸ்ட்டு சேர்த்துறேன், இன்னும் நல்லா இருக்குன்ட்டு அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க இதில். இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும் தக்காளி. இப்போ வந்து தக்காளி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா இது வந்து நல்லா கொதிச்சு வரணும். நம்ம வந்து எப்பவுமே ஒரே மாதிரி தக்காளி கடையல் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு டைம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், சூப்பராகவும் இருக்கும். நம்ம இந்த மசாலாவெல்லாம் ஆட் பண்ணுறதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை மத்து வச்சு கடைஞ்சி விட்டுறலாம். நீங்கள் வந்து குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டிங்கனாலும் நல்லா வெந்து வந்துடும். அப்புறமா நம்ம இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கடைஞ்சி விட்டதுக்கப்புறமா வந்து நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம குழம்பு வந்து திக்னஸாக இருக்கும். நம்ம நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான கெட்டி பதம் வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி தோசை எதுக்கு வேணாலும் நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்து டக்குன்னு சீக்கிரமாக என்ன ரெடி பண்ணுறதுன்னு நினைக்கிறக்குள்ளேயே நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kalai's Kitchen-க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.